அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ஜெயமந்திரா சோசியல் மீடியா. மீடியாவிற்கு வருகை தரும் அனைத்து நறுவுலங்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய பதிவில் நாம் காண்பது கருட புராணம். கருட புராணத்தில் வரும் பிரேத ஜென்மம் என்றால் என்ன? நமது சேனலுக்கு வரும் முதலாவது நபராக இருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை அழுத்துங்கள். அப்போதுதான் நான் வழங்குகின்ற ஒவ்வொரு பதிவும் உடனடியாக உங்களை வந்து சேரும். நன்றி. வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். நரகங்களின் வகைகளை பற்றி கேட்டறிந்த கருட பகவான் ஸ்ரீ விஷ்ணு பகவானை பார்த்து, பகவானே, பிரேத ஜென்மத்தை யார் அடைவார்கள்? பிரேத ஜென்மம் அடைந்தவன் வசிக்கும் இடம் எது? அவன் உண்ணும் உணவு எது என்பது பற்றி விளக்கமாக கூற வேண்டும் என்றார். அதற்கு ஸ்ரீ பகவான் பிரேத ஜென்மம் எடுப்பது பற்றி கூறத் தொடங்கினார். கருடா, நல்ல கேள்வியைத்தான் கேட்கிறாய். இதோ சொல்கிறேன். ஊருக்கு பயன்படுவதற்காக ஒருவன் கிணறு, குளம், ஏரி முதலியவற்றை வெட்டி வைத்திருப்பான். அவன் இறந்த பிறகு அவனுக்கு பின்னர் வந்தவன் அவற்றை விற்று விடுவான் அல்லது அவற்றை மூடிவிடுவான். அவ்வாறு செய்தவன் நிச்சயம் பிரேத ஜென்மம் அடைவான். இந்த ஏரி, குளம், கிணறு இவற்றை உண்டாக்கியவனே விற்றாலோ அல்லது அழித்தாலோ அவனும் பிரேத ஜென்மம் அடைவான். அடுத்தவருக்கு சொந்தமான மனைவியை அபகரிப்பவனும் அடுத்தவருக்கு சொந்தமான நிலத்தை அபகரித்தவனும் கிணறு, குளம் ஆகியவற்றை மூடி தன் நிலத்துடன் சேர்த்து கொண்டவனும் பிரேத ஜென்மம் அடைவான். இயற்கைக்கு மாறாக துர்மரணம் அடைந்தவனும் பிரேத ஜென்மத்துடன் அலைவான். இனி துர்மரணங்கள் எவை என்று விளக்கமாக கூறுகிறேன் கேள். தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டவன், விஷம் குடித்து இறந்தவன், கொடிய மிருகங்களால் கொல்லப்பட்டவன், சண்டாளனால் கொல்லப்பட்டவன், இடி விழுந்து இறந்து போனவன், ஆயுதங்களால் கொல்லப்பட்டவன், தீயில் விழுந்து இறந்து போனவன், தன் மீதே தீ வைத்து கொண்டு இறந்தவன், வாரிசு இல்லாமல் இறந்தவன், தன்னை பெற்ற தாய் தந்தை இருவருக்கும் உரிய கருமங்களை செய்யாமல் இறந்து போனவன், வெளியிடங்களில் அனாதை போல இறந்தவன், திருடனால் கொல்லப்பட்டவன் ஆகியோரும் பிரேத ஜென்மம் அடைவார்கள். ஒருவன் அந்தணரை கொன்றாலும் பசுவை கொன்றாலும் பிரேத ஜென்மம் உண்டாகும். போதப் பொருளை உட்கொண்டாலும் குருவின் மனைவியுடன் கூடினாலும் பிறருக்கு சொந்தமான தங்கத்தை திருடினாலும் பிரேத ஜென்மம் உண்டாகும்.
ஒரு நீதிபதி உண்மைக்கும் நேர்மைக்கும் எதிராக தீர்ப்பு வழங்கினாலும் பிரேத ஜென்மம் உண்டாகும். மலை மீது ஏறி அங்கிருந்து விழுந்து இறந்தாலும் அல்லது இடிபாடுகளில் சிக்கி இறந்தாலும் அவனுக்கு பிரேத ஜென்மம் உண்டாகும். தெய்வத்தை நிந்தித்தவனும் இறை நாமத்தை சொல்லாதவனும் தீட்டுடன் இருந்த பெண்களை தொட்டபின் குளிக்காதவனும் இறந்த பின் பிரேத ஜென்மத்தை கண்டிப்பாக அடைவார்கள். ஒவ்வொருவரும் தாங்கள் இறப்பதற்கு முன்பாகவே தான தர்மங்களை செய்ய வேண்டும். 5 வயதுக்கு மேற்பட்ட யார் இறந்து போனாலும் அதற்காக கர்மம் செய்பவன் தானங்களையும் செய்ய வேண்டும். அப்படி செய்யும்போது பிரேத ஜென்மம் கண்டிப்பாக நீங்கும். அப்படி பிரேத ஜென்மம் எடுத்தவன் செயல்கள் எப்படி இருக்கும் தெரியுமா கருடா? ஒருவன் பிரேத ஜென்மம் எடுத்தால் பயங்கர தோற்றத்துடன் இருப்பான். தனக்கு கருமங்களை செய்யாதவர்களை மிரட்டுவான், கெடுதல்களை செய்வான், பித்திருகளுக்கு அளித்த உணவை பிடுங்கி தின்பான். பிரேத ஜென்மம் எடுத்தவன் கொடிய பாலைவனத்தில் வசிப்பான். பசி என்றும் தாகம் என்றும் அலைவான். சுற்றத்தாருக்கும் வாரிசுகளுக்கும் தொல்லை கொடுத்து கொண்டே இருப்பான். மேலும் பிரேத ஜென்மம் எடுத்தவன் சிரார்த்தம், அதாவது திவசம் தினத்தன்று வீட்டுக்குள் வரும் பித்ருக்களை உள்ளே வரவிடாமல் தடுத்து விரட்டுவான். பித்ருகளுக்கு அளிக்கப்படும் சிரார்த்த உணவை பிடுங்கி அவனே உண்பான். வீட்டில் உள்ள பொருட்களை யாரையும் பயன்படுத்த விடமாட்டான், பிறருக்கும் கொடுக்கவும் விடமாட்டான், வீணாகும்படி செய்வான். இங்கே முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், தன்னுடைய மகளுக்கு பிள்ளைகள் பிறக்காமல் இருக்கும்படி செய்வார்கள். தனது வம்சத்தை தானே அழிக்க முயற்சி செய்வார்கள். தனது பிள்ளைகளுக்கு பலவித வியாதிகளை உண்டாக்கி துன்பப்படுத்துவார்கள். தன் பிள்ளைகள் துப்பிய எச்சிலை உண்பார்கள். மேலும் தனது வாரிசுகளை தவறான செயல்களில் ஈடுபடும்படியும் செய்வார்கள். கருடா, அடுத்து அடுத்து அவர்கள் செய்யக்கூடிய காரியம் என்னவென்று தெரியுமா? பெரியோரை நிந்தித்தல், தெய்வத்தை இகழ செய்தல், குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக்குதல், பெண் பிள்ளைகளை அதிகம் பிறக்க செய்தல், சுற்றத்தாரோடு சண்டையிட செய்தல், உபவாசகம் இருக்க விடாமல் செய்தல், நண்பர்களை விரோதிக்கச் செய்தல், கொலை செய்ய தூண்டுதல், விளைபொருள்களை அனுபவிக்க விடாமல் செய்தல், தாழ்ந்த நிலையில் உள்ள இழிவான பெண்ணை திருமணம் செய்ய தூண்டுதல், இழி தொழிலை செய்ய வைத்தல், தைரியம் இழக்க செய்தல், பொய் பேச செய்தல் ஆகியவை முக்கியமாக பிரேத ஜென்மம் அடைந்தவர்கள் செய்ய வைக்கும் செயலாகும். மேலும் புராண இதிகாசங்களை இகழ செய்தல், பிதுர்கர்ம காரியங்களை தடுத்தல், முகத்தோற்றத்தை மாற செய்தல், மனைவியை பிரிந்து செய்ய வைத்தல், சண்டை சச்சரவு உண்டாக்குதல் போன்ற பல துன்பங்களை பிரேத ஜென்மம் எடுத்தவர்கள் தன் சுற்றத்தாருக்கு செய்து கொண்டே இருப்பார்கள்.
இப்படியாக ஸ்ரீ விஷ்ணு பகவான் கதைகளை கூறிக்கொண்டிருக்கும் போது கருட பகவானும் கொஞ்சமும் சளைக்காமல் அவரிடம் மேலும் மேலும் பல கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறார். பகவானை பார்த்து, பெருமாளே, பிரேத ஜென்மம் பற்றி விளக்கமாக கூறினீர்கள். இவ்வாறு பிரேத ஜென்மம் அடைந்தவர்கள் பற்றிய வரலாறு ஏதேனும் உள்ளதா என்று கேட்டார் கருட பகவான். பகவான் கருடனை பார்த்து, கருடனே, பிரேத ஜென்மம் அடைந்த ஒருவரது வரலாற்றை கூறுகிறேன் கேள் என்று ஆரம்பித்தார். கருடா, திரேதாயுகத்தில் மாகோதயம் என்ற ஒரு நகரம் இருந்தது. அதை பப்புருக்குவாகனன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். அவன் நீதி வழுவாது ஆட்சி புரிந்து வந்தான். தினமும் தான் செய்ய வேண்டிய கடமைகளை தவறாமல் செய்து வந்தான். பொதுவாக அரசர்கள் காட்டுக்கு வேட்டையாட செல்வது வழக்கம். அதுபோலவே பப்புருக்குவாகனனும் ஒரு நாள் தன்னுடன் சில வீரர்களை அழைத்து கொண்டு காட்டுக்கு புறப்பட்டான். காட்டை அடைந்து சுற்றி வந்தபோது ஒரு மானை கண்டான். அந்த மானின் மீது அம்பு எய்தான். அடிபட்ட மான் கீழே விழுந்து மீண்டும் எழுந்து ஓடியது. அரசன் மீண்டும் அந்த மானின் மீது அம்பெய்தான். அந்த அம்பும் மானின் மீது பாய்ந்த நிலையில் அதன் உடலில் இருந்து இரத்தம் ஒழுகியது. அந்த நிலையிலும் அந்த மான் ஓடி மறைந்து விட்டது. இதைக் கண்டு அதிசயத்த அரசன் மானின் இரத்த சுவற்றை பின்பற்றி நடந்தான். காட்டில் வெகு தூரம் சென்று விட்டான். அவன் தேடி வந்த புள்ளிமான் எங்கும் காணப்படவில்லை. வெகு தூரம் நடந்து வந்ததால் மிகவும் களைப்படைந்தான். தாகம் தொண்டையை அடைத்தது. தண்ணீரை தேடி காடு முழுவதும் அலைந்தான். அப்போது ஓரிடத்தில் தாமரை பூத்த தடாகத்தைக் கண்டான். அதிலிருந்து நீரை பருகினான். அந்த தடாகத்தின் கரையிலிருந்த ஆலமரத்தின் அடியில் அமர்ந்தான். வெகு நேரமாகிவிட்டது. படை வீரர்களையும் காணவில்லை. சூரியனும் மறைந்து எங்கும் இருள் சூழ ஆரம்பித்தது. அப்போது பிரேத பிசாசங்கள் சில அங்கும் இங்கும் ஓடின. இவற்றிற்கு எலும்போ சதையோ நரம்போ எதுவும் இல்லை. அவை கருப்பு நிறத்தில் இருந்தன. அவற்றில் சில கூக்குரலிட்டன, பலவித ஓசைகளை எழுப்பின. அவை பசியாலும் தாகத்தாலும் வருந்தி பலவாறு புலம்பின. அதை பார்த்து கொண்டிருந்த அரசன் அந்த பிரேதத்தை பார்த்து, நீ பயங்கர உருவத்தில் காணப்படுகிறாய், உன்னால் எப்படி பேச முடிகிறது என்று கேட்டான். அரசன் அப்படி கேட்டதும் அந்த அரசனை பார்த்து ஒரு பிரேதம் சொன்னது, அரசே, அது ஒரு பெரிய கதை, என் வரலாற்றை கூறுகிறேன் கேளுங்கள் என்று கூறி தன் வரலாற்றை கூறத் தொடங்கியது. அரசே, என் பெயர் தேவன். நான் வைதேசம் என்ற நகரத்தில் வசிய குலத்தில் பிறந்தேன். நான் திருமணம் செய்து கொண்டு சீரும் சிறப்புமாக வாழ்ந்து வந்தேன். தான தருமங்களை செய்தேன். ஏழைகளுக்கு உதவிகள் செய்தேன். அந்தணரையும் பெரியோர்களையும் துறவிகளையும் வழிபட்டு வந்தேன். எனக்கு என்று பிள்ளைகளோ குடும்பமோ சுற்றத்தாரோ யாரும் இல்லை. எனவே நான் இறந்த பிறகு யாரும் எனக்கு கரும காரியங்களை செய்யவில்லை.
ஒருவன் இறந்துவிட்டால் மகனோ அல்லது உறவினரோ சம்ஸ்காரம், சஞ்சாயனம், விருசோர் சர்க்கம், சோடகம், சபிண்டிகரணம், மாசிகம், சிரார்த்தம் முதலிய சடங்குகளை செய்ய வேண்டும். அப்படி செய்யாவிட்டால் இறந்தவன் பிரேத ஜென்மம் அடைவான். அதுபோல் யாரும் எனக்கு சடங்குகளை செய்யாததால் நான் பிரேத ஜென்மம் அடைந்தேன். நீயோ அரசன், மக்களை காக்க கடமைப்பட்டவன். எனவே அரசனாகிய நீ எனக்கு கர்ம காரியங்களை செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் என் பிரேத ஜென்மம் நீங்கும் என்றது அந்த பிரேதம். அதை கேட்டுக்கொண்டிருந்த அரசன் உடனே அந்த பிரேதத்தை பார்த்து கேட்டான், ஓ பிரேதமே, பிரேத ஜென்மத்தை யார் அடைவார்கள் என்று கேட்டான். அதை கேட்ட பிரேதம், அரசே, பிறர் பொருளை அபகரித்தல், ஆலயத்துக்கு சொந்தமான சொத்துக்களை அபகரித்தல், எதிர்க்க இயலாதவர்கள் மற்றும் உடல் ஊனமுற்றவர்களின் சொத்துக்களை அபகரித்தவர்கள், அடுத்தவன் மனைவியை அபகரித்தவர்கள், செய்த உதவியை மறந்தவர்கள், குடிநீரில் விஷத்தை கலந்தவர்கள், மக்களை கொன்று குவித்தவர்கள், தற்கொலை செய்து கொண்டவர்கள், பிறரை உயிரோடு எரித்தவர்கள், வாரிசு இல்லாமல் இறந்தவர்கள், முன்னோருக்கு உரிய கருமங்களை செய்யாதவர்கள், பசுவை சித்திரவதை செய்தவர்கள், வாயில்லா ஜீவன்களை கொடுமைப்படுத்தியவர்கள், உயிர்களை வதைத்தவர்கள், தெய்வ நிந்தனை செய்தவர்கள், விபத்தில் இறந்தவர்கள், விஷத்தை கொடுத்து பிறரை கொன்றவர்கள், ஊர் பணத்தை அபகரித்தவர்கள், வாழும் குடும்பத்தை கெடுத்தவர்கள், குழந்தைகளை கொடுமைப்படுத்தி கொன்றவர்கள், தர்மம் செய்யாதவர்கள், பெற்றோரை கொடுமைப்படுத்தி கொன்றவர்கள், மனைவியை தவறான காரியத்தில் ஈடுபடுத்தியவர்கள், மனைவியை கொடுமைப்படுத்தியவர்கள், கணவனுக்கு துரோகம் செய்த மனைவி, இப்படி தகாத செயல்களை செய்தவர்கள் பிரேத ஜென்மம் அடைவார்கள். சாஸ்திரங்களில் பாவங்கள் என்று கூறப்பட்ட செயல்களை ஒருபோதும் செய்யக்கூடாது என்று பிரேதம் கூறியது. பிரேதம் கூறியவற்றை கவனமாக கேட்ட அரசன் அந்த பிரேதத்தை பார்த்து, பிரேத ஜென்மம் நீங்க என்ன செய்ய வேண்டும், அது பற்றி எனக்கு விளக்கமாக கூற வேண்டும் என்று கேட்டான். பிரேதம் அவனை பார்த்து பேச ஆரம்பித்தது. அரசே, பிரேத சரீரம் நீங்க செய்ய வேண்டிய காரியங்களை பற்றி வரிசையாக கூறுகிறேன். முதலில் ஸ்ரீமந்த் நாராயணனைப் போல் ஒரு விக்கிரகம் செய்ய வேண்டும். அதில் சங்கு சக்கரம் இருக்குமாறு அமைக்க வேண்டும். கிழக்கு திசையில் ஸ்ரீதரரையும், தெற்கு திசையில் மகாசூரனையும், மேற்கு திசையில் வாமனனையும், வடக்கு திசையில் சுதாகரனையும் நிலைநிறுத்த வேண்டும்.
அவற்றின் நடுவில் பிரம்மன், ருத்திரன் ஆகியோரோடு மகாவிஷ்ணுவையும் நிறுத்தி ஆராதனை செய்ய வேண்டும். பின்னர் வலம் வந்து வணங்கி அக்னியில் கோமம் செய்ய வேண்டும். பின்னர் நீராடிவிட்டு வர வேண்டும். பிராமணர்களை அழைத்து வந்து அவர்களுக்கு உரிய மரியாதை செய்து அவர்களை உணவருந்த செய்ய வேண்டும். பின்னர் சாயாதானம், கடகதானம் முதலிய தானங்களை செய்ய வேண்டும். மேலும் குடை, மாரடி, பலகை, ஆடை, பொன் முதலான பொருட்களையும் வணங்கி அந்தணரின் ஆசியை பெற வேண்டும். இவ்வாறு செய்தால் இறந்தவன் பிரேத ஜென்மத்திலிருந்து விடுபடுவான் என்று பிரேதம் கூறியது. அரசன் பிரேதத்தை பார்த்து இன்னும் மற்றொரு கேள்வியை கேட்டான். பிரேதமே, மிக முக்கியமான ஒரு கேள்வி ஒன்று உன்னிடம் கேட்கின்றேன். பிரேத ஜென்மம் அடைந்தவன் தன்னை சுற்றத்தாருக்கு எப்படி வழிபடுத்துவான் என்று கேட்டார். அரசே, பிரேத ஜென்மம் அடைந்தவன் தன் சுற்றத்தாரின் கனவிலும் தோன்றுவது உண்டு, அல்லது அவ்விதம் தோன்றாமலே துன்பம் செய்வதும் உண்டு. எனவே கடவுளிடம் உபவாசனம் செய்த பெரியோரிடம் ஆலோசனை கேட்டு செயல்பட வேண்டும். அப்படி அந்த பிரேத ஜென்மங்கள் நமக்கு துன்பத்தை கொடுக்காமல் இருக்க சில வகையான பரிகாரங்களும் உண்டு. தென்னை, மா, அரசு முதலிய மர செடிகளை நட்டு நீரூற்றி வளர்க்கலாம். அந்தணருக்கு கோதானம், பூதானம் இவற்றில் ஏதாவது ஒன்றை முடிந்தால் வழங்கலாம். பசுக்கள் மேய்வதற்கு புல்வெளிகளை உண்டாக்கலாம். புண்ணிய நதிகளில் நீராடிவிட்டு தான தர்மங்களை செய்யலாம். ஒருவர் இறந்து அவர் பிரேத ஜென்மம் எடுத்து ஒருவரை தாக்கும் முன் அவர் முன்னமே இறைவனின் நாம சங்கீர்த்தனத்தை சொல்பவர்கள், தீர்த்த யாத்திரை செய்தவர்கள், சிரார்த்தங்களை முறையாக செய்தவர்களை பிரேத ஜென்மம் எடுத்தவனால் ஒரு தீங்கும் செய்ய இயலாது என்று பிரேதம் கூறி முடித்தது. இதற்குள் வீரர்கள் அரசனை தேடி வந்தனர். பிரேதம் மறைந்துவிட்டது. நாடு திரும்பியதும் அரசன் பிரேதம் கூறியவாறே அதற்கு கரும காரியங்களை செய்தான். தேவன் என்ற வைசியன் பிரேத ஜென்மம் நீங்கி நற்கதி அடைந்தான். இந்த கதையை விஷ்ணு பகவான் கூறி முடித்ததும் அடுத்து ஒரு கேள்வியாக கருட பகவான் விஷ்ணு பகவானை பார்த்து கேட்கிறார். அவர் என்ன கேட்டார் என்பதை பற்றி அடுத்த பதிவில் காண்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஞ்சநேய அடியேன் முருகானந்தம். நன்றி, வணக்கம்.